அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை இருந்தாலும் கேள்வி நேரத்தில் சந்திக்கிறோம். ஒரு முக்கியமான அறிவிப்பு. இப்போ daily punch வந்து திங்கள், புதன், வெள்ளி, ஞாயிறு அப்படின்னு நாலு நாள் ஃபார்மேட் வச்சிருக்க மாதிரி undotv வந்து திங்கள் முதல் வெள்ளி வரை அப்படின்னு வச்சுக்கலான்னு பார்க்குறேன். சனி ஞாயிறு ரெண்டு நாள் விடுமுறை. ஏன்னா ஒரு பக்கம் அரசியல், ஒரு பக்கம் ஆன்மீகம், இதில் இலக்கியம் வேற சண்டேல நம்ம பண்ணிட்டு இருந்தோம். கொஞ்சம் ஓவர்லோடாக இருக்குது. நம்ம டீம் இல்லை பாருங்கள், ஒத்தை ஆள், அதனால் சமாளிக்கிறது கஷ்டமாக இருக்குது. இன்ஃபேக்ட் அரசியலை விட ஆன்மீகத்துக்கு தான் வந்து ப்ரிப்பரேஷன் ரொம்ப அதிகமாக தேவைப்படுகின்றது. அதனால திங்கள் முதல் வியாழன் வரை மக்கள் பாரதம், வெள்ளிக்கிழமை கேள்வி நேரம் அப்படின்னு வச்சுக்கலான்னு பார்க்குறேன் கொஞ்ச நாளைக்கு. அதுக்கப்புறமா முடிந்த போது அதை வந்து சனி ஞாயிறுலையும் தொடர்வதற்கு நாம் முயற்சி செய்கிறோம். ரைட், இன்றைக்கு வந்து நண்பர்களது கேள்விகள், சந்தேகங்கள், கண்டனங்கள், விமர்சனங்கள் எல்லாவற்றுக்கும் பதிலளிக்க வேண்டிய நேரம். இன்னொரு சின்ன அறிவிப்பு. ஒருவேளை இந்த பதிவு பெரியதாக இருக்கும் பட்சத்தில் இரண்டு பகுதிகளாக, வெள்ளிக்கிழமை ஒன்று, சனிக்கிழமை ஒன்று. சனிக்கிழமை லீவுன்னு சொன்னீங்களே அப்படின்னு கேட்காதீங்க, இன்றைக்கே ரெக்கார்ட் பண்ணிட்டோம் அப்படின்றதுனால இரண்டு பகுதிகளாக பிரித்து போடப்படும். முதல்ல நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், என்னங்க ஒரு ஆயிரம் பேர் பார்க்குறாங்க அப்படின்றதுக்காக அவங்கள திருப்திப்படுத்துவதற்காக இன்றைய அரசியலோடு இதெல்லாம் சேர்த்து சொல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு கேட்டிருந்தாரு. நம்ம மக்கள் பாரதம் பேசும்போது பாரதம் மட்டும்தான் பேசுகிறோம். பாண்டவர்கள் கஷ்டப்படுறதை பார்க்கும்போது இன்றைக்கு மக்கள் அது மாதிரி கஷ்டப்படுறாங்க அப்படின்னு அவருக்கு தோணுச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. அதே மாதிரி துரியோதனன் உள்ளிட்டோர் அவர்களுடைய அக்கிரமங்களை கேட்கும்போது வேற யாரோ நினப்பு வந்தால் அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. அதனால இது ஆயிரம் பேரை திருப்திப்படுத்துவதற்காக அப்படின்றது கிடையாது. நாம இப்படித்தான் என்றைக்குமே வந்து பேசிட்டு வந்திருக்கோம். யாரையும் திருப்திப்படுத்துவதற்காக இதுல எதையும் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி திருப்திப்படுத்தணும் அப்படின்னு இருந்தால் நம்ம அரசியல் பதிவுகள்லேயே வந்து வேற மாதிரி பேசியிருக்கலாம். அது நமது நோக்கமும் கிடையாது, அதுல நமக்கு துளி கூட விருப்பமும் கிடையாது. ரைட், அடுத்தது அவரே இன்னொரு விமர்சனம் சொல்லியிருந்தாரு. அங்க சுனிதா வில்லியம்ஸ் வந்து விண்வெளிக்கு போயிட்டு திரும்பி வந்துட்டாங்க, அவங்கள எப்படி கூப்பிட்டுட்டு வருது, அதெல்லாம் வந்து ஆராய்ச்சிகள்லாம் நடந்துட்டு இருந்தது. ஆனால் நாம என்னடான்னா அதில் வந்து துரியோதனனுக்கு பாத்தியதையா இல்லை வந்து பாண்டவர்களுக்கு பாத்தியதையான்னு இதைத்தான் நம்ம ஒன்றும் பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு. சரி, அதாவது நமது பாரம்பரியத்தை மறக்கக்கூடாது, இது ஒரு முக்கியமான விஷயம். அது எல்லாரும் ஒத்துப்பாங்க, நண்பரும் அந்த விமர்சனம் சொன்ன நண்பரும் ஒத்துப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போ சுனிதா வில்லியம்ஸ் அமெரிக்க நாட்டை சார்ந்தவர். அவங்க வந்து விண்வெளிக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அங்கெல்லாம் யாரும் ஆன்மீகத்தை பற்றி பேசுறதே கிடையாதா? ஏன்னா இந்தியாவில் மட்டும்தான் பேசிட்டு இருக்கோமா? இது என்ன மாதிரியான கேள்வி அப்படின்னு தெரியல. நாம ஆன்மீகம் பேசினா மட்டும் உடனே எல்லாம் பகுத்தறிவு அப்படின்னு வராங்க. மற்ற நாடுகள்லாம் வந்து ஆன்மீகமே இல்லாத மாதிரியும் அங்கெல்லாம் கடவுள் நம்பிக்கையே இல்லாத மாதிரியும், இது என்ன மாதிரியான ஒரு ஹிப்போக்ரஸி அப்படின்னு எனக்கு தெரியல. சரி, ரைட்டு. இதே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் நண்பர். ஆன்மீகம் பேசுகின்ற இதே நாட்டில் தான் கொரோனாவுக்கு நாம வேக்சின் கண்டுபிடிச்சோம். அமெரிக்காவில் கண்டுபிடிச்ச வேக்சின் அதனால ஏகப்பட்ட பின் விளைவுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கும் பல பேர் அங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நாம அவங்கள நம்பி இருக்காம நாமளே சொந்தமா வேக்சின் கண்டுபிடிச்சோம். ஸோ ஆன்மீகமும் அது பாட்டுக்கு சரியான பாதையில் போய்கொண்டிருக்கின்றது, விஞ்ஞானமும் போய்கொண்டிருக்கின்றது. நம்ம பொறுத்த வரைக்கும் நமது ஆன்மீகத்துக்கும் விஞ்ஞானத்துக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை அப்படின்றது தான் வந்து என்னுடைய கருத்து. அதைத்தான் நம்ம திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கோம். அதனால ஆன்மீகத்தை பற்றி பேசுறதுல எந்த விதமான தவறும் இருக்கிறதா நாம நினைக்கல. நண்பரும் இதை ஏற்றுப்பாருன்னு நினைக்கிறேன். அடுத்தது நண்பர் ஆமி மோகன் அவங்க கேட்டிருந்தாங்க, என்ன சார் பத்து நிமிஷம் தானா சட்டுன்னு முடிஞ்சிடுச்சே அப்படின்னு. நிறைய பேர் கூட இந்த மாதிரி கருத்து சொல்லியிருந்தாங்க. இப்படி சமாளிக்கிறதுனா இப்படி சொல்லலாம். ஒரு வீடியோ அது பார்த்தீங்கன்னா அந்த பத்து நிமிஷ வீடியோ இது வந்து ஒரு ஆயிரம் வியூஸ் போயிருக்கு. ஆனால் அதுலேருந்து ஒரே ஒரு போர்ஷனை மட்டும் கட் பண்ணி ஒரு ஐம்பது செகண்ட் நினைக்கிறேன், அது ரீல்ஸ் போட்டது ரெண்டாயிரத்தி முந்நூறு வியூஸை தாண்டி போயிடுச்சு. அப்போ மக்கள் வந்து அந்த ஒரு நிமிஷம் அதைத்தான் நிறைய பார்க்குறாங்க. இப்படி சமாளிக்கலாம், அது அது கிடையாது காரணம். அந்த ப்ரிப்பரேஷன் இதுக்கெல்லாம் வந்து நேரமாகின்றது. இன்னொன்று, இதை வந்து முழுமையாக பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ துரியோதனன் வந்து இது மாதிரி சதி பண்ணணும்னு சொன்னால், கர்ணன் வந்து அதெல்லாம் கிடையாது பராக்கிரமம் தான் வேணும்னு சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்கு டக்குன்னு நம்ம முடிச்சுட்டு போயிடலாம். இன்னொரு நண்பரும் கேட்டிருந்தார், இப்படி ஒரு டைட்டிலை வச்சுட்டு ஒரு நாள் முழுக்க இது பண்ணீங்கன்னா, ஐ மீன் அந்த ஒரு பத்து நிமிஷம் எபிசோட் இது முடிகிறதுக்கு பத்து வருஷம் ஆகுமே அப்படின்னு. ஆனால் இதில் ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாடியும் ஏராளமான அர்த்தங்கள் இருக்குது. அதையெல்லாம் வந்து நிதானமாக ஆராயணும், ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு பாணி. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த பகுதிகள் வரும்போது அந்தந்த பகுதிகளுக்கு ஏற்ப அந்த நேரம் கொஞ்சம் கூட குறையா இருக்கும். அடுத்தது இன்னொரு நண்பர் சொல்லியிருந்தார், கதையை சொல்லியே நாட்டை கெடுத்து விட்டீர்கள் அப்படின்றாரு. இவருக்கு வந்து நான் பதில் சொல்றதை விட இன்னொரு நண்பருடைய கமெண்டே சரியான பதிலா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த நண்பர் என்ன சொல்லியிருந்தாரு, என்னுடைய சகோதரி சொல்லி தான் இந்த வீடியோவை நான் பார்த்தேன். இதை வந்து சின்ன வயசுலேயே நான் பார்த்துருந்தேன்னா எவ்வளோ முன்னேற்றம் அடைஞ்சிருப்பேன், மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த கதை அப்படின்னு நினைச்சாருன்னா இந்த கதையை கேட்கறதுனால என்ன நன்மை அப்படின்றது நண்பரோட பதிலே இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அடுத்தது நண்பர் முக்கியமான ஒரு பாயிண்ட் கேட்டிருந்தார். அதாவது கர்ணனுடைய ஆர்கியூமெண்ட்ல இருந்த முக்கியமான ஃப்ளா யாருமே வந்து சொல்லலையா, தோத்து போயிட்டு வந்திருக்காங்க, இப்போ வந்து பராக்கிரமம் பராக்கிரமம்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு. இப்போ மட்டும் தோக்கலை, இந்த துரோணர் குருதட்சணை கேட்கும்போது அப்போ முதல்ல எல்லாம் போறாங்க, அவங்களாலெல்லாம் வெல்ல முடியவில்லை துருபதனை, அர்ஜுனன் மட்டும்தான் தோக்கடிச்சு கொண்டு வரான். ஸோ அந்த ஒரு அனுபவம் இவங்களுக்கு இருக்கின்றது. அடுத்தது சுயம்வரத்திலேயே இவர்கள் பிராமணர்கள் தானே அப்படின்னு சொல்லிட்டு அங்க சண்டை போடுறாங்க. அங்கேயும் பாண்டவர்களை, அந்த பிராமண வேஷத்தில் இருந்த பாண்டவர்களை தோற்கடிக்க முடியவில்லை. அவங்க தான் பாண்டவர்கள்னு இப்ப தெரிந்தும் விட்டது. அதுக்கப்புறம் இந்த கல்யாணம் நடந்துடுச்சு அப்படின்னும் போது அங்கேயும் போயிட்டு சண்டை போட்டு அடி வாங்கி திரும்பி வராங்க. இந்த அனுபவம் இருக்கின்றது. இவ்வளோலாம் சேர்ந்தும் மறுபடியும் மறுபடியும் வந்து அவங்களோட சண்டை போட்டு ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் அப்படின்னா நண்பர் சொன்ன மாதிரி இது முட்டாள்தனம் தான். இதுல பாத்தீங்கன்னா துருபதனை அர்ஜுனன் தான் ஜெயிச்சிருக்கான், இவங்க யாராலும் ஜெயிக்க முடியல. So the victor and the vanquished ரெண்டு பேரும் இப்போ ஒன்னா சேர்ந்துட்டாங்க. இதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, ஐபிஎல்ல வந்து டாப் டூ டீம்ஸ் இவங்கெல்லாம் வந்து லீக் மேட்ச்லயே தோத்து போன டீம்ஸ். அப்போ அந்த top two teams winner runner அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அவங்கள வந்து லீக் ஸ்டேஜில் பாட்டம்ல இருக்காங்க பாருங்க, அவங்க போயிட்டு தோக்கடிக்கிறேன்னு சொன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான். ஆர் மேபி இந்த யுத்தம் அப்படின்றதுல வெற்றி தோல்வி சகஜம் மாறி மாறி வரும், ஒத்தனே ஜெயிச்சிட்டு இருக்க மாட்டான் ஒத்தனே தோத்துட்டு இருக்க மாட்டான் அப்படின்னு கூட சில பேர் நினைக்கலாம், எப்படியாவது ஒரு நாள் ஜெயிக்கலாம் அப்படின்னு. ஆனா ஒரு விதத்துல வந்து கர்ணனை நாம் பாராட்டி ஆக வேண்டும். இவ்வளோலாம் அடிபட்டுமே துரியோதனன் வந்து இந்த மாதிரி சதி பண்ணி அவங்கள ஜெயிக்கலாம் கொல்லலாம் அப்படின்னு சொல்லும் போது கூட இல்லை இல்லை அது நேர்மையற்ற வழி, அது சரி வராது, பராக்கிரமம் வீரத்தால் வெல்ல வேண்டும் அப்படின்னு நேர்மையான வழியில ஜெயிக்கணும்னு சொல்றான். அந்த விஷயத்துல வந்து நம்ம கர்ணனுடைய அந்த முடிவை பாராட்டித்தான் ஆக வேண்டும். இப்போ நண்பர் சொன்ன மாதிரி இந்த பாஸ்ட் ஹிஸ்டரி எல்லாம் ஞாபகத்தில் வச்சுன்னு ஆஹா இத்தனை தடவை தோத்துட்டு வந்திருக்கோமே, நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியலையே, அப்போ வந்து இந்த மாதிரி ஏதாவது கன்னிகைகளை அனுப்புவது, அவங்கள கூட சண்டை மூட்டி விடுவது, பொன்னும் பொருளும் கொடுப்பது, இப்படி ஏதாவது ஏமாத்தி ஜெயிக்கலாம், அதுதான் ஒரே வழி அப்படின்ற ஒரு முடிவுக்கு கர்ணன் போகலை. கடைசி வரைக்கும் என் வீரத்தினால் தான் ஜெயிப்பேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கான். அந்த விதத்துல கர்ணன் ஒரு ஹீரோ தான். அடுத்தது இந்த வாழ்க்கையின் வெல்வதற்கு, இதுக்கு பேக்ரவுண்ட்ல வந்து எதுக்காக கார் வச்சிருந்தீங்க, வேற ஏதாவது அது குறியீடா, மகாபாரத கேரக்டர் ஏதாவது வச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதாவது மக்கள் பாரதத்துக்கும் மற்ற பதிவுகளுக்கும் ஒரு வித்தியாசம் காமிக்க வேண்டும் அப்படின்றதுக்காக ஒன்று. இன்னொன்று, அது கார் ரேஸ். அது இந்த வாழ்க்கை அப்படின்றது வந்து நாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து கருவாவதிலிருந்து ஒரு ரேஸ் தான் கடைசி வரைக்கும். இந்த ரேஸில் வந்து அதுவும் கார் ஓட்டுறவங்களுக்கு தெரியும், வேகம் மட்டும் போதாது, விவேகமும் வேண்டும். அதைத்தான் வந்து அந்த பின்னாடி இருக்க அந்த கார் வந்து குறிப்பிடுகின்றது. அதனால வாழ்க்கை போராட்டத்தில் அந்த வாழ்க்கைன்ற ரேஸில் நாம் ஜெயிக்கணும் அப்படின்னா வேகமாகவும் போக வேண்டும், அதே சமயத்தில் விவேகமும் வேணும். அந்த விவேகத்தை நமக்கு கொடுக்கறது நமது ஆன்மீகம். இதைத்தான் வந்து அந்த கார் வச்சு நான் ஒரு குறியீடாக சொல்லியிருந்தேன். நண்பர் எழுப்பிய கேள்விக்கு ரொம்ப நன்றி. அடுத்தது இன்னும் நண்பர் கேட்டிருந்தார், இதை வந்து தெலுங்கில் மொழி மாற்றம் செய்ய முடியுமா அப்படின்னு. இல்லை நண்பரே, அந்த அளவுக்கெல்லாம் எனக்கு தெலுங்கு தெரியாது. ஒருவேளை யாருக்காவது விருப்பமாக இருந்தால், இல்லை நண்பருக்கே கூட வந்து தெலுங்கு தெரியும் அப்படின்னா, இதை வீடியோ வேணும்னா கூட நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை அப்படியே தெலுங்குல டப் பண்ணி கூட நீங்கள் வந்து எந்த சேனலில் ஒன்றா உங்களுக்கு விருப்பப்பட்ட சேனலில் போட்டுக்கோங்க. இல்லை உங்களுடைய தனிப்பட்ட உபயோகத்துக்கோ இல்லை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் அவங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் தாராளமாக இதை நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். இதுக்குன்னு சில சாஃப்ட்வேர்லாம் இருக்குது யூடியூப்லேருந்து வீடியோ டவுன்லோட் பண்ணுறதுக்கு. அப்படி டவுன்லோட் பண்ணிட்டா கூட எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இதை அப்படியே நீங்கள் டப் பண்ணி வேறு சேனலில் போட்டாலும் நான் காப்பிரைட் இஷ்யூலாம் எதுவுமே கிளைம் பண்ண மாட்டேன். நல்ல விஷயங்கள் நாலு பேரை போய் சேர வேண்டும், இதுதான் என்னுடைய ஒரே நோக்கம். ராயல்ட்டியும் நான் ஒன்றும் கேட்க மாட்டேன். ஏன்னா இதெல்லாம் வியாசருக்கு சொந்தமானது, நமக்கு எதுவும் சொந்தம் இல்லை. நமது இதிகாசம், புராணங்கள், இந்த பொக்கிஷங்கள் இதெல்லாம் வந்து பாரத நாட்டுக்கு மட்டும் இல்லை, உலக மக்கள் அனைவரையும் போய் சேர வேண்டும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. ஸோ எந்த லாங்குவேஜில் வேணாலும் நீங்கள் வந்து இதை டிரான்ஸ்லேட் பண்ணி சப்டைட்டில் போட்டுக்கலாம், இல்லை வந்து டப்பிங் பண்ணிக்கலாம், எது ஒன்றா பண்ணிக்கலாம். எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. சொல்லப்போனால் நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன். அடுத்தது இன்னொரு நண்பர் கேட்ட கேள்வி, இந்த அண்டூன்னு சொல்லியிருக்கீங்களே, எதையாவது அண்டூ பண்ணணுமா அப்படின்னு. கரெக்ட், இதை நம்ம ஆரம்பத்திலேயே நம்ம சொல்லியிருந்தோம். நிறைய தவறான கருத்துக்கள் பரப்பப்படுகின்றன. பாரதம் மட்டும் இல்லை, நமது ஆன்மீகம், நமது sanatana dharma, இதை பற்றிய நிறைய தவறான கருத்துக்கள் வந்து காலங்காலமாக பெர்பெச்சுவேட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த ஜாதிகளை வந்து ஆரியர்கள் வந்து திணித்தார்கள் அப்படின்னு அன்னைக்கு நான் கேட்டிருந்தேன். சரிங்க, இப்போ ஆரியர்கள் திணித்தார்கள் அப்படின்னு சொன்னா ஆரியர்கள் தான் வந்து இந்த mahabharatham, ராமாயணம் இதெல்லாம் நம்ம தலைமையில கட்டினாங்க அப்படின்னு சொல்றீங்க. மகாபாரதத்துல எந்த இடத்துலயாவது ஜாதி அப்படின்ற ஒரு வார்த்தையோ இல்லை இன்னென்ன ஜாதி அப்படின்ற லிஸ்டோ எங்கேயாவது வருதா எனக்கு சொல்லுங்க. நீங்க சொல்றபடி ஆரியர்கள் தான் வந்து mahabharatham புராணங்கள்ல தள்ள கட்டினாங்கன்னா அதுல நாலு வர்ணங்கள் தான் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த நானூத்தி முப்பது எட்நூத்தி நாற்பது ஜாதியெல்லாம் யார் கொண்டு வந்தாங்க? இதுக்கு யாருமே இப்போ பதில் சொல்ல முடியாது. இந்த மாதிரி மிஸ்கன்செப்ஷன்ஸ் இதையெல்லாம் அண்டூ பண்ணணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த சேனலுக்கு நாம் அண்டூன்னு பேர் வச்சோம் நண்பரே. ஆ இது முக்கியமான கேள்வி. இது ரெண்டு மூணு நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. முதல்ல கணபதி கேட்டிருந்தாரு, அதுக்கப்புறம் நிறைய நண்பர்கள். அதாவது கர்ணன் வந்து துருபதன் தர்மவான் அப்படின்னு சொல்றான். எப்படிங்க அவர் துரோணர் குருகுலத்துல ஒன்னா படிச்சாங்க, நண்பராக இருந்தவர்கள், அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அவர் வந்து பார்க்கறாருன்னு ஐயையோ எங்க ராஜ்யத்தை கேட்டுருவானோன்னு பயந்துன்னு நீ யாருன்னே எனக்கு தெரியாது, நீ நானும் எப்படி ஃப்ரெண்டா இருக்க முடியும் அப்படியெல்லாம் வந்து இன்சல்ட் பண்ணி அனுப்பினவர் அவரை போயிட்டு தர்மத்தின் வழி நடப்பவர் அப்படின்னு கர்ணன் சொல்றானே அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த கணிகர் சொன்ன நீதி அப்படின்னு இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம். அதில் ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க, சார் அதை மட்டும் தனியாக போட முடியுமா அப்படின்னு. ஆக்சுவலாக அது ஒரு நாலஞ்சு எபிசோடு வந்தது அப்படின்னு நினைக்கிறேன். அதில் அவர் என்ன சொல்வார், நீங்கள் நிறைய நல்ல காரியங்கள் தர்மங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பண்ணுற தப்பு அப்படியே மறைந்து விடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு கணிகர். இது வந்து இன்றைய வாழ்க்கையிலையும் நிறைய பேருக்கு இது பொருந்தும் நண்பர்களே. ஆனால் நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, துருபதன் ஒரு ராஜன். இங்க துரோணர் துருபதனை பார்க்க போகும்போது ராஜாவை பார்த்து மாடு வாங்கணும் அப்படின்னு போல, அவர் போனது நண்பன் துருபதன், இப்ப அவன் ராஜாவா இருக்கான். அவரை பொறுத்த வரைக்கும் துருபதனை நண்பனாக மட்டும்தான் பார்க்கிறார், அப்படித்தான் போனார். ஸோ அது வந்து ஒரு பர்சனல் லெவல்ல அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். ஒரு ராஜனாக அவன் தவறு செய்யவில்லை, ஒரு நண்பனாக அவன் நட்புக்கு துரோகம் செய்து விட்டான். சொன்ன மாதிரி அவர் மற்ற விஷயங்கள்லாம் தர்மத்தின் வழி நடக்கிறதுனால இந்த ஒரு விஷயம் வந்து பெருசா ஹைலைட் ஆகாம அமுங்கி விட்டது அப்படின்னு தான் எடுத்துக்கணும். ஸோ கணிகர் அந்த சொன்ன நீதி வார்த்தைகள் எப்படி அந்த சமகாலத்திலேயே ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்றது இதுல இருந்து நமக்கு தெரியுது நண்பர்களே. பணிப்பெண்ணுக்கு பிறந்த விதுரர், இவரை வந்து சீரியல்ல சினிமாக்கள்ல காமிக்கும் போது பீஷ்மர் துரோணர் அந்த அளவுக்கு ஒரு பராக்கிரமத்தோடு காமிக்காம அப்படியே ரொம்ப ஒல்லியா ஒரு வெறும் அறிவாளியா மட்டும் தானே காமிக்கிறாங்க அப்படின்னு. இன்ஃபேக்ட் இந்த ஒரு முக்கியமான கருத்தையும் நம்ம அண்டு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே வந்து போர் பயிற்சிகளில் கை தேர்ந்தவர்கள். நண்பர் சொல்லியிருந்த மாதிரி அவர்கிட்ட வந்து மிகப்பெரிய அந்த ஆயுதம்லாம் இருந்தது. அது நம்ம சினிமா சீரியல்ல அவங்க இஷ்டத்துக்கு எதையோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான மிஸ்கன்செப்ஷன்ஸ் அண்டு மிஸ்இன்ஃபர்மேஷன் இதையெல்லாம் அண்டூ பண்ணுவது தான் நமது நோக்கம். அவரும் தேர்ந்த வில்லாடி, ஆனா அவருடைய அந்த பிறப்பின் ரகசியம் என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். அந்த தர்மதேவன் ஆணி மாண்டவியர் அந்த ஒரு ப்ரொசீஜர்ல தப்பு பண்ணிட்டார், அதனால வந்து சாபம் கொடுத்தார், நீ வந்து பூமியில போய் பறக்கணும், நீதியை தர்மத்தை சொல்லிக்கினே இருக்கணும், ஆனா யாரும் கேட்க மாட்டாங்க, இதுதான் உனக்கு தண்டனை அப்படின்னாரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா விதுரர் எவ்வளவோ தர்மத்தை எடுத்து சொல்லியும் யாரும் கேட்கறதே கிடையாது, மனசு நொந்து போயிருப்பார் அவர். நீங்களும் வந்து எவ்வளவோ சொல்லி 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 ஒருத்தர் கேட்காம இருந்தாருன்னா எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? அந்த நிலைமை தான். அந்த கஷ்டத்தை இந்த பிறவியில அனுபவித்தார் விதுரர். அவர் அறிவாளி மட்டுமல்ல, பயங்கர பலசாலியும் கூட. என்ன பண்றது, சீரியல் சினிமா இதுதான் வந்து நமக்கு நமது ஆன்மீகத்தை காட்டுவது அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு. அதை நம்ம மாத்தணுன்றதுக்காகத்தான் இந்த அண்டுவே நண்பர்களே.
மீண்டும் அடுத்த பதிவில் இணைந்திருப்போம். வணக்கம்.